வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் போட்டிருக்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஒரு அஞ்சு ஆறு பேங்க்ஸில் உள்ள டிஃப்ரெண்ட் பேங்க்ஸில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். கடன் பெற்றவர் பெயர் திரு என் நந்தகுமார் சார். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் முந்நூற்றி இருபத்தி எட்டு, பிளாக் ரெண்டு, குளோப் வில்லே, ஃபேஸ் ஒன், கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா எழுநூற்றி முப்பத்தெட்டு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி ஐம்பத்தோரு சதுரடி, சாவி பேங்க்ல இருக்கு. கடன் பெற்றவர் பெயர் திரு என் நந்தகுமார் சா அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் முந்நூற்றி இருபத்தெட்டு, பிளாக் ரெண்டு, குளாக் குளோப் வில்லே, ஃபேஸ் ஒன், கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி முப்பத்தெட்டு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி ஐம்பத்தோரு சதுரடி, சாவி வந்து பேங்க்ல இருக்குது. மாம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இருபத்தி மூன்று லட்சத்து எண்பது ஆயிரம். ஏழு தேதி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு சவுத் இந்தியன் பேங்க்கு, நாற்பத்தி மூணு கிரவுண்ட் ஃப்ளோர், ஹமீதியா மையம், ஹேடோஸ் சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை ஆறு. மாம்பாக்கம். அந்த ப்ராப்பர்ட்டி வந்து மாம்பாக்கத்தில் இருக்குது, ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து இருபத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம். ஏழு தேதி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும். சவுத் இந்தியன் பேங்க் நம்பர் நாற்பத்தி மூணு, தரைத்தளம், ஹமீதியா மையம், ஹமீதியா சென்டர், ஹேடோஸ் சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை ஆறு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு இருபத்தெட்டு பதினொன்று ஜீரோ ஒன்பது. இன்னொரு எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு இருபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ஐம்பது. தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது. மற்றொரு எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு எட்டு ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம். திரு ஞானப்பிரகாஷ் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி பதினேழு நாற்பத்தி ஏழு நானூற்றி அறுபத்தெட்டு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஏழு நாலு ஏழு ஆறு ஏழு எட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று எழுபத்தி நாலு எழுபத்தாறு எழுபத்தி எட்டு. கண்டிப்பாக வே அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களை மட்டும் அணுகுங்க, மற்ற நேரத்தில் கூப்பிடாதீங்க.
கடன் பெற்றவர் பெயர் திரு ஆர் கோவிந்தசாமி சார். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபது சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. பஜனை கோயில் தெரு, வாலஜாபாத், புத்தகம் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் இருபத்தாறு லட்சம். ஏழு தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். கடன் பெற்றவர் பெயர் திரு ஆர் கோவிந்தசாமி அவர்கள். வீடு பரப்பளவு வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபது சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. பஜனை கோயில் தெரு, வாலஜாபாத், புத்தகம் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு இருபத்தாறு லட்சம். ஏழு தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும். சவுத் இந்தியன் பேங்க் நம்பர் நாற்பத்தி மூணு, கிரவுண்ட் ஃப்ளோர், ஹமீதியா சென்டர், ஹேடோ சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை ஆறு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு இருபத்தெட்டு பதினொன்று ஜீரோ ஒன்பது. இன்னொரு நம்பர் வந்து இருபத்தெட்டு இருபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ஐம்பது ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம். திரு ஞானப்பிரகாஷ் சாரை தொடர்பு கொள்ளவும். ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஏழு நாலு ஏழு ஆறு ஏழு எட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று எழுபத்தி நாலு எழுபத்தாறு எழுபத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று எழுபத்தி நாலு எழுபத்தாறு எழுபத்தெட்டு. கண்டிப்பாக ஆஃபீஸ் டைமிங் ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கால் பண்ணுங்கள், மற்ற நேரத்தில் கூப்பிடாதீங்க. கடன் வாங்கிய பெயர் திரு முருகன் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. ரெண்டு கிரவுண்ட்ஸு மற்றும் ஐநூற்றி தொண்ணூறு சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. எட்டு கோடியே ஏழு லட்ச ரூபா. ஏழு தேதி இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பழைய கதவின் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எம்கேஎன் நகர் சாலை, ஆலந்தூர், சென்னை பதினாறு. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும். பாரத ஸ்டேட் வங்கி நம்பர் நாற்பத்தி நாலு எல்டாம் சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. கடன் வாங்கிய பேர் திரு முருகன் அவர்கள். வீடு பகுதி ரெண்டு, இது ஏரியா வந்து ரெண்டு கிரவுண்டு மற்றும் ஐநூற்றி தொண்ணூறு சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. எட்டு கோடியே ஏழு லட்ச ரூபா. ஏழு தேதி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பழைய கதவு எண் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எம்கேஎன் சாலை, ஆலந்தூர், சென்னை பதினாறு. மே தொடர்பு கொள்ளவும். பாரத ஸ்டேட் வங்கி நம்பர் நாற்பத்தி நாலு எல்டாம் சாலை, செ தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. கிளையை தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தாறு இருபது ஒன்பது நாலு ஒன்பது எட்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தாறு இருபது. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளணும்னா திரு ஷேக் சர்வார் சார் தொண்ணூத்தொன்பது ஜீரோ ஜீரோ மூணு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று தொண்ணூத்தொன்பது டபுள் ஜீரோ மூணு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. கடன் வாங்கிய பெயர் திரு பி பி சோ ஜோசப் சார். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. மனை எண் முப்பத்தி அஞ்சு, சக்தி கணபதி நகர் விரிவாக்கம், தொழுப்பேடு, அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம், மதுராந்தகம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். விலை பத்து லட்சத்து ஐம்பதாயிரம். ஏழு தேதி ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கடன் வாங்கிய பெயர் திரு பி ஜோசப் சார். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. மனை எண் முப்பத்தஞ்சு, சக்தி கணபதி நகர் விரிவாக்கம், தொழுப்பேடு, அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம், மதுராந்தகம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், பத்து லட்சத்து ஐம்பதாயிரம். ஏழாம் தேதி ஜனவரி ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் கேன்ஃபின் ஹோம்ஸ் லிமிடெட், மனை எண் இருபத்தெட்டு, தரைத்தளம், வழக்கறிஞர் கிருஷ்ண லாயர் கிருஷ்ணசாமி சாலை, வேதாச்சலம் நகர், செங்கல்பட்டு ஆறு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தாறு. மேலும் தொ த தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் கேன்ஃபின் ஹோம்ஸ் லிமிடெட், மனை எண் இருபத்தெட்டு, த இது கிரவுண்ட் ஃப்ளோரு, வழக்கறிஞர் லாயர் கிருஷ்ணசாமி சாலை, வேதாச்சலம் நகர், செங்கல்பட்டு ஆறு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தாறு இருபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தாறு. மொபைல் எழுபத்தாறு இரநூத்தம்பது எழுபத்தொம்போது நூற்றி அறுபத்தெட்டு ஏழு ஆறு ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று ஆறு எட்டு எழுபத்தாறு இருபத்தஞ்சி ஜீரோ ஏழு தொண்ணூத்தொன்று அறுபத்தெட்டு ஏழு ஆறு ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று ஆறு எட்டு. கடன் வாங்கியவர் பெயர் திரு ராஜ் ராமச்சந்திரன் சார். வில்லா வில்லா எண் டி மூணு, தரைத்தளம், முதல் தளம், ground floor, first second floor, பரப்பளவு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி, சாவி பேங்க்ல இருக்குது. மனை எண்கள் வந்து அஞ்சு ஆறு ஏழு மற்றும் எட்டு. அதை வந்து துணை பிரிவுகளாக எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா டிசிபி ஏ, பன்னெண்டாவது குறுக்கு தெரு, ரங்காரெட்டி கார்டன், நீலாங்கரை, சென்னை நூற்றி பதினஞ்சு. கடன் வாங்கிய பேர் திரு ராஜ ராமச்சந்திரன் சார். வில்லா வில்லா எண் டி த்ரீ, தரை ground floor, first floor, second floor, பரப்பளவு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி, சாவி பேங்க்ல இருக்குது. மனை எண்கள் அஞ்சு ஆறு ஏழு மற்றும் எட்டு. துணை பிளாட்கள் எண்களாக பிரிக்கப்பட்டுள்ளது டிசிபி மற்றும் ஏ. பன்னெண்டாவது குறுக்கு தெரு, ரங்காரெட்டி கார்டன், நீலாங்கரை, சென்னை நூற்றி பதினஞ்சு. ஏழாம் தேதி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு முப்பது மற்றும் முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். ஏழாம் தேதி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். ஆய்வு தேதி முப்பது மற்றும் முப்பத்தொரு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் இந்தியன் வங்கி, இது ஸ்ட்ரெஸ்டு அசட் மேனேஜ்மெண்ட்டு, அதாவது சொத்து மேலாண்மை கிளை, ஐம்பத்தஞ்சு எத்திராஜ் சாலை, ரெண்டாவது ஃப்ளோரு, வெல்லிங்டன் எஸ்டேட், எழும்பூர், சென்னை எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு இருபத்தொன்று அறுபத்தேழு பதினொன்று. இந்தியன் வங்கியை தொடர்பு கொள்ளவும். எத்திராஜ் சாலை, ரெண்டாவது தளம், வெல்லிங்டன் எஸ்டேட்டு, எக்மோர், சென்னை எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு இருபத்தொன்று அறுபத்தி ஏழு பதினொன்று இருபத்தெட்டு இருபத்தொன்று அறுபத்தேழு பதினொன்று. கடன் வாங்கிய பேர் திரு கே என் ஹரிஹர சுதன் சார். ரெண்டு வீடுகள் வந்துருக்கு. வங்கியை சரி பார்க்கவும், ரெண்டு வீடு தான். எழுநூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி அண்டு எண்ணூற்றம்பது சதுரடி. சாவி அவங்ககிட்ட இருக்குது. லங்ககார தெரு, திருவள்ளூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், எழுபத்தி ரெண்டு லட்சம். ஜ ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். கடன் வாங்கிய பேர் திரு கே என் ஹரிஹர சுதன் சார் அவர்கள். ரெண்டு வீடுகள் ஏலத்துக்கு வந்திருக்கு. எழுநூற்றி அறுபத்தஞ்சி எண்ணூற்றம்பது சாவி பேங்கில் இருக்குது. லங்க லங்காகாரா தெரு, திருவள்ளூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், எழுபத்தி ரெண்டு லட்சம். ஏழு தேதி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். தரகு த வேணும் தகவல் வேணுங்க. Solaimandalam investment and finance company limited, ஏஎஸ்வி ஆதர்ஸ் டவர் எழுநூற்றி பத்தொன்பது பத்தரி ரோடு ஆஃப் சென்னாச்சாரி அண்ணா சாலை எதிரில் சென்னை ரெண்டு. தியாகராஜன் சாரை தொடர்பு கொள்ளவும். மொபைல் தொண்ணூத்தொன்பது நானூற்றி அஞ்சு பதினாறு இரநூத்தி பதினஞ்சு ஒன்பது ஒன்பது நாலு பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று அஞ்சு. இதில் நந்தகுமார் சாரை தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தாறு ஒன்பது எட்டு ஒன்பது நாலு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஏழு எட்டு ஆறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தேழு எண்பத்தாறு. கடன் வாங்கிய பெ திரு ஆர் மணிகண்டன் சார். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. சாவி பேங்கில் இருக்குது. கதவு எண் பதினாறு, மறைமலை அடிகளார் தெரு, பெருங்களத்தூர், சென்னை அறுபத்தி மூணு. விலை எழுபத்தி நாலு லட்சம். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு இருபத்தஞ்சி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றரைலேருந்து மதியம் பன்னெண்டரை வரைக்கும். ஏழாம் தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும். மணிகண்டன் சாரை தொடர்பு கடன் வாங்கிய பேர் திரு ஆர் மணிகண்டன் சார். வீடு சாவி பேங்கில் இருக்குது. கதவு எண் பதினாறு, மறைமலை அடிகளார் தெரு, பெருங்களத்தூர், சென்னை அறுபத்தி மூணு. எழுபத்தி நாலு லட்சம். ஆய்வு தேதி இருபத்தஞ்சி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். ஏழாம் தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும். மேலும் தகவலுக்கு ஐசிஐசிஐ வங்கி லிமிடெட் எஸ்பி இருபத்தி நாலு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சென்னை ஐம்பத்தெட்டை தொடர்பு கொள்ளவும். வேணுங்கிறவங்க ஐசிஐசிஐ பேங்கு எஸ்பி இருபத்தி நாலு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சென்னை ஐம்பத்தெட்டு தொடர்பு கொள்ளவும். மொபைல் ஏழு அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று எழுபத்தஞ்சி ஐம்பது இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்று. கடன் பெற்றவர் பெயர் திருமதி சுஜாதா அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. சாவி பேங்க்கில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, நானூற்றி பன்னெண்டு சதுரடி யூடிஎஸ். அடுக்குமாடி எண் எஃப்எஃப் ஆறு. கட்டிடத்தின் பேர் ஆ ஆக்ருதி. நாலாவது ஃப்ளோரு, வெங்கடேஸ்வர நகர் விரிவாக்கம், மேற்கு தாம்பரம், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். மேலும் மாவ தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும். கடன் பெற்றவர் பெயர் திருமதி சு சுஜாதா அவர்கள். அடுக்குமாடி, சாவி பேங்கில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, நானூற்றி பன்னிரெண்டு சதுரடி யூடிஎஸ். அடுக்குமாடி எண் வந்து எஃப்எஃப் ஆறு. கட்டிடத்தின் பெயர் ஆக்ருதி. நாலாவது தளம், வெங்கடேஸ்வர நகர் விரிவாக்கம், மேற்கு தாம்பரம், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். மேலும் தகவல் தொடர்பு கொள்ளவும். ஃபெடரல் பேங்க் எல் எல்சிஆர்டி ஏழு இருபத்தேழு அஞ்சாவது தளம், அக்ஷய சாந்தியை தலைமை அலுவலகத்திற்கு எதிரில், அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தாறு. இன்னொரு எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு எழுபத்தி ஏழு. ஃபெடரல் பேங்க் எல்சிஆர்டி இருபத்தி ஏழு அஞ்சாவது தளம், அக்ஷய சாந்தி தலைமை அலுவலகத்துக்கு எதிரில், அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. ஜீரோ நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பது நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு எழு எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு. கடன் பெற்றவர் பெயர் திருமதி பி சாருமதி அவர்கள்.
அறுநூறு சதுரடிங்க. ஐயப்பா நகர், திருவேற்காடு கிராமம், பூந்தமல்லி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், இருபத்தேழு லட்சங்க. பே சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வேணுங்கிறவங்க ஈக்விட்டா ஸ்மால் ஃபைனான்ஸு லிமிடெடை தொடர்பு கொள்ளும். எழுநூற்றி அறுபத்தொம்போது அண்ணா சாலை. கடன் பெற்ற பெயர் திருமதி பி சாருமதி அவர்கள். அறுநூறு சதுரடி நிலம், ஐயப்பா நகர், திருவேற்காடு கிராமம், திரு பூந்தமல்லி தாலுகா, திரு திருவள்ளூர் மாவட்டம், இருபத்தேழு லட்சங்க. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளவும். ஈக்விட்டா ஸ்மால் ஃபைனான்ஸ் வங்கி லிமிடெட், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, ஸ்பென்சர் பிளாசா, நாலாவது ஃப்ளோரு, கட்டடம் ரெண்டு, ஃபேஸ் டூ, சென்னை ரெண்டு. மொபைல் திரு ஏ கார்த்திக் குமார் சார் அவர்கள் தொண்ணூத்தெட்டு நாற்பது எண்பத்தேழு முப்பத்தி மூணு இருபத்தஞ்சி, ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மூணு மூணு ரெண்டு அஞ்சு, ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மூணு மூணு ரெண்டு அஞ்சு. திரு பிரசாந்த் சாரை தொடர்பு கொள்ளும். தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தெட்டு தொண்ணூறு அறுபத்தி ஏழு, ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நான்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஏழு, ஒன்பது எட்டு ஒன்பது நாலு நாலு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஏழு. கடன் உற்றவர் பெயர் திருமதி பி மாரியம்மாள் அவர்கள். வீடு வங்கியில் இருக்குது. ச இது வீடு சரி பார்த்துக்கங்க, லேண்டாக வீடான்னு செக் பண்ணிக்கங்க. பரவ லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி நூற்றி எட்டு சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. கீழப்பட்டு, மதுராந்தகம் தாலுகு, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழு தேதி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளும் ஈக்விட்டா ஸ்மால் ஃபைனான்ஸ் வங்கி லிமிடெட், எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது அண்ணா சாலை, ஸ்பென்சர் பிளாசா, நாலாவது ஃப்ளோரு, ஃபேஸ் டூ, சென்னை ரெண்டு. கடன் பெயர் திருமதி பி மாரியம்மாள் அவர்கள். வீடா வீடா லேண்டான்னு செக் பண்ணிங்க பேங்க்கில். ஆயிரத்தி நூற்றி எட்டு சதுரடி, சாவி பேங்க்கில் இருக்குது. கீழப்பட்டு, மதுராந்தகம் தாலுக்கு, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழாம் தேதி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வேணுங்கிறவங்க ஈக்விட்டா ஸ்மால் ஃபைனான்ஸ் வங்கி லிமிடெட், எழுநூற்றி அறுபத்தொம்பது அண்ணா சாலை, ஸ்பென்சர் பிளாசா, நாலாவது தளம், கட்டிடம். திருமதி சாரி திரு மனுநீதி சோழன் அவர்களை தொடர்பு கொள்ளும். ஒன்பது எட்டு எட்டு நாலு எட்டு அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு நாலு, தொண்ணூத்தெட்டு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு நாற்பத்தொன்று ஐம்பத்தி நாலு, ஒன்பது எட்டு எட்டு நாலு எட்டு அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு நாலு அல்லது அன்பரசன் சாரை தொடர்பு கொள்ளும். ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்று ஒன்பது அஞ்சு பூஜ்ஜியம், தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று ஐம்பத்தேழு பத்தொம்போது ஐம்பது, ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்று ஒன்பது அஞ்சு பூஜ்ஜியம். வேலாயுதம் அஸ்வினை மேலே மேலே உள்ள சொத்துக்களுக்கெல்லாம் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். velayuthamaswin என்னை தொடர்பு கொள்ளலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் போ போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்ருக்கும். அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. லைக்கு தாங்க ரொம்ப முக்கியம். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வரும். கூகுள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான வங்கிகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயன் பயனடைவார்கள் நினைத்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குங்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பயன் அனுபவிக்கலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.